எவ்வளவு கரும்புகள் வந்து குவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தோகை வெட்டாமல் கொண்டு வரணுமா, தோகை வெட்டினா இனிப்பு குறைஞ்சிரும். வந்து செஞ்சு வச்சுக்கணும். மற்ற பக்கம் வந்து பட்ட திருவிழாக்கான ஏற்பாடுகள்லாம் மும்முரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறத அவதானிக்கலாம்.
முந்திக் கொள்பவர்களுக்கு மட்டும் வாங்க.
இந்த வல்வெட்டித்துறை புதிய சந்தை கட்டட தொகுதி நேரம் இலங்கை ஆட்களையும் சேர்த்து ஒரு பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி அந்த மாதிரி சொல்லியிருக்கணும். இதில் தான் வந்து இந்த விக்னேஸ்வர சனசமூக நிலையம் அமைஞ்சிருக்கு. வெளியே பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி சந்தை வந்து பார்த்தீங்கன்னா யாழ்தேவி எக்ஸ்பிரஸ் ட்ரெயினும் வந்து புறப்பட. உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு வந்து நாங்கள் இந்த காணொலி பகுதியில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கு வந்து 14ஆம் தேதி புதன்கிழமை, நாளைய தினம் வந்து பொங்கல் பண்டிகை வந்து வெகு சிறப்பாக வந்து கொண்டாடப்பட இருக்குது. அந்த வகையில் வந்து இன்றைக்கு வந்து இந்த பொங்கலுக்கான முன்னேற்பாடுகள்லாம் எந்த விதத்தில் இருக்குது, அதோட வந்து பொங்கலுக்கான சந்தைகள் எல்லாம் என்ன வகையில் இருக்குன்றதை தான் வந்து பார்க்க இருக்கிறோம். முக்கியமாக வந்து இந்த யாழ்ப்பாண நகரம், அதோட வந்து இந்த வடமராட்சி பிரதேசங்கள்லாம் போய் அங்கே என்ன என்ன விதத்தில் வந்து இந்த பொங்கலுக்கான சந்தைகள் முன்னேற்பாடுகள் நடக்குதுன்னு பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு ஆதரவை தாங்க. வாங்கோ காணொலிக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சங்கானை பிரதேசத்தால் தான் வந்து போய் கொண்டிருக்கிறோம். இந்த சங்கானை பிரதேசத்தில் என்ன மாதிரி பொங்கல் நிகழ்வுகள் களை கட்டுதுன்றதை பார்ப்போம். ஸோ பொங்கலுக்கு பெரும்பாலும் இந்த வெடி கொளுத்தி செலிப்ரேஷன் பண்ணுறதான் கூட. தீபாவளியை விட வந்து பார்த்திங்கன்னா இந்த பொங்கலுக்கு தான் வந்து கூட இந்த வெடிகள் எல்லாம் கொளுத்துவினோம். ஒரு பைக் ஸ்டோர் ரூம் ஒன்றும் இருக்குது சங்கானையில். இந்த சந்தை பகுதியை பார்த்தீங்கன்னா விளங்கும் எவ்வளவு க்ரௌடாக இருக்குன்ட்டு. ஸோ பானையில எல்லாம் வந்து பயங்கரமாக கட்டி தொங்க விட்டுருக்கணும். சரியான சன கூட்டமாக தான் இருக்குது. அங்கால வந்து இப்படி வங்கி பகுதிகள் இருக்குது. நான் சங்கான பகுதியை வந்து விரிவாக காட்டையில் அப்படியே வந்து நாங்கள் தொடர்ச்சி அடுத்ததாக சுண்ணாகம் பகுதியில் சந்திப்போம். இப்போ நாங்கள் கல்வியங்காட்டு சந்தைக்கிட்ட தான் நிற்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த மரக்கறி எண்ணெய் அதெல்லாம் பில்படுத்து முக்கியமான விஷயம் என்னென்னா, இங்கே வந்து அடுப்பு விற்கணும். 3 அடுப்பு வந்து 600 ரூபாய்க்கு விற்கணும். அதே நேரம் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த தோரணங்களும் வந்து பின்னி விற்று கொண்டிருக்கிறத வந்து அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. போன வருஷங்களெல்லாம் பார்க்க இல்லை இந்த விஷயங்கள். அதே நேரம் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அந்த இஞ்சி இலைகள் எல்லாம் பெருமளவில் கிடக்கு. கரும்புகள் எல்லாம் கொண்டு வந்து குவிச்சு வச்சுக்கணும். எல்லாம் வந்து மெல்லிய கரும்புகளாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மொத்த கரும்புகள், அதே நேரம் பானை.
இஞ்சியில் அப்படி வந்து வியாபாரங்கள் களை கட்டி கொண்டிருக்கு இந்த கல்வியங்காட்டு பகுதியில். தோரணம் வந்து வாங்கி கொண்டிருக்கணும். யாழ்ப்பாணம் நகரத்தை வந்து அடைஞ்சிட்டோம். வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஆரியகுள சந்தியால் திரும்பி ஸ்டான்லி ரோட்டால் தான் வந்து பயணித்து கொண்டிருக்கிறோம். பாருங்க எவ்வளவு நெருக்கடியாக இருக்குண்டு. அப்படியே நேராக வந்து திரும்பி இப்போ நாங்கள் இந்த சிக்னல் சந்தியை நோக்கி தான் போய் கொண்டிருக்கிறோம். பண்ணை சுற்றுவட்டத்துக்கு முன்னுக்கு இருக்கிற சிக்னல் சந்தியை நோக்கி. யாழ்ப்பாணம் வைத்தியசாலை வீதி கிட்ட இப்போ நாங்கள் வந்துட்டோம். பூபாலசிங்கம் புக் ஷாப் படி. இந்த சிக்னல் சந்தியிலேருந்து வைத்தியசாலை வீதிக்கு போகிற ரோட்டில் பார்த்தீங்கன்னா இந்த கரும்புகள் அதோட வந்து இந்த தோரணங்கள்லாம் பின்னி விற்பனைக்காக வேண்டி வந்து வச்சுக்கிறோம். அதே நேரம் இங்காலயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெடிகள் மற்றது வந்து தோடம்பழங்கள் கரும்புகள் அப்படி என்று எல்லா சாமானும் வந்து வச்சுக்கிறத அவதானிக்கலாம். அதில் பாருங்க, இந்த சிக்னல் சந்திக்கு அருகாமையில் எவ்வளவு கரும்புகள் வந்து குவிக்கப்பட்டிருக்கின்றது. நம்ம சந்தை. இந்தியாவில் வந்து இந்த அகப்பையல் அதே நேரம் வந்து பார்த்திங்கன்னா பானைகள் எல்லாம் வந்து விற்பனைக்கு வச்சுக்கணும். அதே நேரம் இங்கால பார்த்தீங்கன்னா இங்கால வந்து இந்த மண் பானை எல்லாம் வந்து செஞ்சு வச்சுக்கணும். மற்ற பக்கம் வந்து நிற்கிறோம். இந்தியாவில் பெரும்பாலும் இந்த மட்பாண்ட பொருட்கள், மட்பாண்ட பானைகள் அதுகளை வச்சுக்கணும். அதோட இங்கால பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் பிரதான சந்தை.
இங்கால வந்து அந்த என்ன சொல்ல க்ரோசரி சாமான்கள் விற்கிறதுக்கான சந்தை தான் இஞ்சால இருக்குது. அங்கால தான் பெரும்பாலான அந்த பூஜை பொருட்கள், மரக்கறி சாமான்கள் விற்கிறதுக்கான சந்தை. இதில் பார்த்தீங்கன்னா இந்த சுலகு, அதாவது பனைசார் உற்பத்தி பொருட்கள் எல்லாம் வந்து செஞ்சு வச்சிருக்கு. ஸோ எங்கால பார்த்தீங்கன்னா இந்த கலர் கலரில், அதாவது சாயம் போடப்பட்ட உலைகளால் பின்னப்பட்ட சாமான்கள்லாம் கிடக்கு. இங்காலையும் சில சில பனைசார் உற்பத்தி பொருட்கள், பனாட்டுகள் எல்லாம் வந்து கிடக்கு. இருக்க வெளியில் வந்துட்டோம். நாங்கள் இனி இருக்க அந்த கஸ்தூரியார் வீதி பக்கம் போய் பார்ப்போம். க்ரோசரி பொருட்கள் வாங்குற கடையை பாருங்க, எவ்வளோ ரோடாக இருக்குன்ட்டு. இப்போ நாங்கள் வந்து இந்த கஸ்தூரியார் வீதி பக்கம் வந்துட்டோம். அதில் பார்த்தீங்கன்னா அங்கால அப்படி அந்த பெரிய கடை வீதி இருக்குது. அதுவும் வந்து சரியான ரோடாக தான் இருக்குது. இப்போ வந்து நாங்கள் இந்தியாவில் இந்த தனியார் பஸ்ஸுகள் தரித்து நிற்கிற அந்த இடத்தை நோக்கி தான் வந்து போக போகிறோம். ஸோ அப்படியே வந்து இந்த பழக்கடை பக்கம் போய் பார்ப்போம். இதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரதான பழக்கடை தொகுதியை. இங்கே வந்து சும்மா வியாபாரம் மணல் பறந்து கொண்டு தான் இருக்குது. சுன்னாகம் பிரதேசத்துக்கிட்ட வந்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா இடதுபுறம், அதாவது வலதுபுறமாக வந்து சுன்னாகம் பஸ் தரிப்பு நிலையம் இருக்குது. அதோட வந்து அங்கால சந்தையிலும் இருக்குது. பார்ப்போம் போய். சுன்னாகம் பஸ் தரிப்பு நிலையம். அப்படியே வந்து இங்கால தான் வந்து இந்த மரக்கறி சந்தை இருக்குது. பார்த்தீங்கன்னா வெடிகள் எல்லாம் வச்சுக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், பழங்கள் எல்லாம் கொண்டு வந்து குவிச்சு வச்சுக்கிறோம், தோடம்பழங்கள் தான் வந்து இந்த மர ஒரு பெரிய சந்தை கட்டட தொகுதி தான் இது. வந்து ஒரு பழமையான பில்டிங்கும் கூட. இங்கே வந்து இந்த இஞ்சி இலைகள் அதுகள் எல்லாம் வந்து விற்று கொண்டிருக்கணும். அந்த பானைக்கு கட்டுற சாமான்கள், மற்றது வந்து மரக்கறிகள் இருக்குது. அங்கால தான் வந்து மெயின் சந்தை நினைக்கிறேன். ஸோ அங்கே போய் பார்ப்போம். இங்காலி பகுதியில் தான் பெரும்பாலும் வந்து இந்த மரக்கறிகள் வந்து விற்று கொண்டிருக்கணும். ஸோ அவ்வளோவா வந்து இன்னும் சன நடமாட்டம் கூட இல்லை. ஒரு குறிப்பிட்ட அளவாக்கெல்லாம் வந்து வாங்கி கொண்டிருக்கணும்.
அப்படியே வந்து நாங்கள் இப்போ வெளியில் போய் கொண்டிருக்கிறோம். அங்காலையும் போய் பார்ப்போம் என்ன மாதிரி என்று. இதில் வாசல் எல்லாம் கரும்போல் வச்சு கிடக்கு. அதில் வந்து இங்கால பழங்களும் வந்து குவிச்சு வச்சுக்கணும். அதே நேரம் இஞ்சியில் மற்றது கரும்போல் எல்லாமே வந்து இருக்குது. அதே நேரம் வந்து இங்கால பார்த்தீங்கன்னா இங்கால வந்து சுண்ணாம்போதின்ற மீன் சந்தை இருக்குது. ஆனால் அன்றைக்கு மீன் சந்தை வெறிச்சோடி போயிருக்கிறது தான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. சந்தையின் பின்பகுதியால் தான் இப்போ பயணித்து போய் கொண்டிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த அகப்பையெல்லாம் வச்சுருக்கு. ஸோ இந்த அகப்பை வாய்க்கிற அளவுக்கு பொங்கல் பானை எவ்வளோ பெருசாக இருக்குமென்று யோசிச்சு பாருங்கள். இங்கால வந்து வெடியால் அப்படி அண்டி இருக்குது. ஆனால் இன்னும் வந்து சன்னட மாட்டோம் அவ்வளோவா கூட இல்லை. நாங்கள் கொஞ்சம் நேரத்துக்காக வந்துட்டோம். அப்படியே வந்து நாங்கள் இந்த கேகேஎஸ் ரோட்டுக்கு வந்துட்டோம். யாழ்ப்பாணம் காங்கேசந்துறை பிரதான வீதிக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த பைன் மாட்டுன்னு சொல்கிறது வந்து புடவை கடை, ஒரு ஃபேமஸான ஒரு புடவை கடை. நிறைய பேர் வந்து இதை தான் சூஸ் பண்ணி எடுப்பினோம். ஸோ இந்த சிக்னல் சந்தியை தான் அண்மிச்சு போய் கொண்டிருக்கிறோம். காசு கடையில் தான் அந்த சந்தையின் பிரதான நுழைவாயில் மரக்கறி சந்தைன்ற. இந்தியாலயம் வந்து இந்த காய் என்ன மன்னிக்கணும் பழங்கள் வந்து வச்சு விற்று கொண்டிருக்கணும். ஸோ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தர்சன் எலக்ட்ரானிக் அண்டு பொங்கலை முன்னிட்டு மலிவு விற்பனை என்று போட்டிருக்கு. அதில் கிட்டத்தட்ட 10 தொடக்கம் 50% விலைகளை குடிக்கணும் மட்டும் மென்ஷன் பண்ணியிருக்கு. இங்கே பாருங்க, நாங்கள் இப்போ காங்கேசந்துறை நோக்கி போகிறதுக்காக வேண்டி வந்து வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த பானை கடை ஒன்று இருக்குது. ஒவ்வொரு சைஸ்லேயும் வந்து பானைகள் வச்சுக்கணும். சுன்னாகம் பிரதேசத்தால் இப்படியே நாங்கள் அடுத்ததாக மல்லாகத்தை நோக்கி வந்து பயணித்து கொண்டிருக்கிறோம். காங்கேசந்துறை யாழ்ப்பாண வீதியால். எங்கே பார்த்தாலும் 10 தொடம்பழம் 250 350 இந்த மாதிரியான இதோட தான் வந்து இந்த பழங்கள் எடுக்கிறத அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. மல்லாகம் சந்தி கிட்ட வந்துட்டோம். நாங்கள் அப்படியே இந்த காங்கேசந்துறை பகுதியால் போய் பார்த்தீங்கன்னா யாழ் தேவி எக்ஸ்பிரஸ் ட்ரெயினும் வந்து புறப்பட தயாராக இருக்குது. ஆனால் வந்து 18ஆம் தேதியோட வந்து யாழ் கொழும்பு சேவைகள் நிறுத்தப்பட உள்ளதாகவும் வந்து தகவல் கிடைச்சிருக்கு. பார்ப்போம்.
வல்வெட்டித்துறை பிரதேசத்துக்கு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பட்ட திருவிழாக்கான ஏற்பாடுகள்லாம் மும்முரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறத பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெரிய ஒரு பொங்கல் பானை ஒன்று வைக்கப்பட்டிருக்கு. இப்போ நாங்கள் அப்படியே வந்து இந்த விக்னேஸ்வரா சன சமூக நிலையத்தை நோக்கி தான் வந்து போய் கொண்டிருக்கிறோம். உள்ளுக்கு என்ன மாதிரி ஏற்பாடுகள் நடந்திருக்குன்னு பார்க்குறதுக்காக வேண்டி. இப்போ நாங்கள் வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா உதயசூரியன் உல்லாச கடற்கரை. இதில் தான் வந்து இந்த விக்னேஸ்வர சனசமூக நிலையம் அமைஞ்சிருக்கு. அதே நேரம் நாளைய தினம் நடக்க இருக்கிற இந்த பட்ட திருவிழாக்கான முன் ஏற்பாடுகள் எல்லாம் வந்து மும்முரமாக நடந்திருக்கு. குறிப்பாக வந்து இதில் ஒரு பட்டம் ஒன்று வைக்கப்பட்டிருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா இந்த இசை நிகழ்ச்சிகளுக்கான மேடை வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இந்தியாவில இருந்து ஆட்கள் வரினோம். அதே நேரம் இலங்கை ஆட்களையும் சேர்த்து ஒரு பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி அந்த மாதிரி சொல்லியிருக்கணும். தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த வல்வெட்டித்துறை புதிய சந்தை கட்டட தொகுதியை நோக்கி தான் வந்து பயணித்து கொண்டிருக்கிறோம். பக்கம் எல்லாம் வந்து லைட் கட்டியிருக்கு அந்த வீதி நீளத்துக்கு. வல்வெட்டித்துறை புதிய சந்தை கட்டட தொகுதி அந்த இடத்தால் தான் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். இதில் ஒரு பெரிய ஒரு ஃபுட் சிட்டி ஒன்று இருக்குது. இந்தியாவில் தான் இந்த மரக்கறி சந்தை இருக்குது. ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பழங்கள் விற்று கொண்டிருக்கணும். இதில் ஒரு பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது. கடந்த வருடமெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே தான் வந்து இந்த மோட்டார் வாகனங்கள் வந்து பார்க் பண்ண அனுமதி கொடுத்திருந்தவை. இந்த பட்ட திருவிழாவை பார்க்க வந்தார்களுக்கு இங்கே பார்க் பண்ணிவிட்டு அங்கே மட்டும் நடந்து போய்த்தான் காண வேண்டியதாக இருந்தது. அந்த அளவுக்கு சன கூட்டமாக இருந்தது. அப்படியே வந்து இந்தியாவில் இந்த கரையோர பிரதேசங்கள் ஸ்டார்ட் ஆகுது. இப்படியே நாங்கள் இனி பருத்துறைக்கு போய் தொடருவோம். பருத்துறை பிரதேசத்துக்கு வந்துட்டோம். இங்கே பெரும்பாலும் வந்து இந்த ஆடை கடையில் தான் வந்து பிஸியாக இருக்கிற மக்கள். இப்படி வந்து இந்த புது சந்தை கட்டட தொகுதிக்கு போவோம். இப்போ இந்த முதலாங்குருக்கு தெருவால் வந்து பருத்தித்துறை மீன் சந்தையை நோக்கி தான் போய் கொண்டிருக்கிறோம். வாசல்லையே பார்த்தீங்கன்னா இந்த கரும்புகள் எல்லாம் வந்து ஏராளமாக குவிச்சு வச்சு கிடக்கு. பனங்கிழங்கு எல்லாம் போட்டிருக்கணும். ஸோ மீன் சந்தையை இருக்கா மேலோட்டமாக பார்த்துட்டு அப்படியே நாங்கள் வந்து அங்கால அந்த மரக்கறி சந்தையை நோக்கி போவோம். பெருசாக வந்து ஆட்கள் ஒருத்தரும் இல்லை.
வெளியில் வந்துட்டோம். வெளியிலேருந்து பார்க்க ஏதோ கொஞ்சம் பேர் மாதிரி கிடச்சி உள்ளுக்க போக சரியான சாக்கெல்லாம். இது வந்து மெயினாக நாங்கள் இன்றைக்கி மரக்கறி சந்தையை பார்க்க போவோம். பனங்கிழங்கு எல்லாம் வந்து அறுவடை செஞ்சு விற்கிறதுக்கு வச்சுக்கிறத வந்து அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னா வந்து இந்த பிஓசி வங்கி கட்டட தொகுதிகள் இருக்குது. தொடர்ச்சியாக வந்து நடந்து போய் கொண்டிருக்கிறோம் இந்த மரக்கறி சந்தையை வந்து பார்க்குறதுக்காக வேண்டி. இங்கால பார்த்தீங்கன்னா இந்த பழக்கடைகள், ஃபேன்சி கடைகள் எல்லாமே நிறைஞ்சிருக்கு. கரும்புகள் வந்து அடுக்கி வச்சிருக்கணும். அதே நேரம் வந்து இளநீ வந்து குவிஞ்சு கிடக்கிறத வந்து அவதானிக்கலாம். இங்கால பாருங்க எவ்வளவு கரும்பு வந்து இந்த தோகை வெட்டாமல் கொண்டு வரணுமாம். தோகை வெட்டினா இனிப்பு குறைஞ்சிருமாமண்டு வர சொல்லினான். தோகையோட வந்து குவிஞ்சு கிடக்கு இந்த கரும்புகள். இங்கே பார்த்தீங்கன்னா இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்துகள் தரித்து நிற்குது. இதால் போனால் வந்து ரெண்டாவது மாடியில் தான் மரக்கறி சந்தை இருக்குது பருத்துறைன்ற. போய் பார்ப்போம். வாழைப்பழ கடையெல்லாம் சரியான பிஸியாக இருக்குது. பெருசாக இல்லை, சில இடங்களில் தான் பார்த்தீங்கன்னா அந்த ரம்பை இலையல், மற்றது வந்து அந்த பானை கட்டுற அந்த இஞ்சி இலையல் அதுகெல்லாம் வந்து வச்சுக்கணும். இங்க பாருங்க, இந்த பனை ஓலையால் இந்த பெட்டிகள், மற்றது வந்து இந்த நீட்டு பெட்டி அதுகளெல்லாம் இழைச்சி கொண்டிருக்கணும். அங்காலயம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கரும்புகள் வந்து வச்சிருக்குது. அது நேரம் 11 மணியை அண்மிச்சு கொண்டிருக்கிறதால வந்து சந்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக கிளஞ்சி கொண்டிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து அகப்பேர் எல்லாம் வந்து வச்சுக்கணும். நல்ல புது அகப்பேர். மற்றது வந்து அந்த பட்டுகள் அதெல்லாம் இருக்குது இஞ்சாலி கடைகளில். வந்து திரும்பி கீழே போய்க்கொண்டிருக்கிறோம். வெளியே பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி சந்தை வந்து பரபரப்பாக இருக்குன்றதை.
வெளியில் தெரியுது இந்த
முந்திக் கொள்பவர்களுக்கு மட்டும் வாங்க.
இந்த முதலாங்குறுக்கு தெருக்கு பக்கத்தில் இருக்கு. ஆனால்
இன்னும் சொற்ப நேரங்கள் மட்டுமே வீதி வாங்க.
நல்ல
எதிர்வரும் தைப்பொங்கலை சந்தோஷமாக கொண்டாட வாங்க. அழகான தோற்றத்தில் கொண்டாட.
அப்படின்னு இந்த ஆடை கடையெல்லாம் வந்து கூட சனங்கள், அதே மாதிரி நிறைய ஆஃபர் விளம்பரம் போட்டிருக்கணும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், 3 சரம் வந்து 850 ரூபாய். இவாலயம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உடுப்பு கடையிலையும் வந்து ஆட்கள் நிறைய பேர் போய் போய் வாரதை வந்து அவதானிக்கலாம். இல்லை, அப்படியே வந்து இந்த உள்ளான் பசார் கடையில் பார்த்தீங்கன்னா பானை எல்லாம் வச்சு கிடக்கு. அப்படியே இந்தியாவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மக்கள் வங்கி இருக்குது பெரத்துறைன்ற அந்த புதிய சந்தை கட்டிட தொகுதிக்கு எதிரிலேயே பார்த்தீங்கன்னா இந்த பேங்க் இருக்குது. அதில் வந்து இந்தியாவில் இந்த NSB வங்கி எல்லாம் இருக்குது. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பருத்துறை நகரத்தால் நாங்கள் இப்படியே அடுத்ததாக நெல்லியடி போய் அப்படியே வந்து யாழ்ப்பாணத்துக்கு போக போகிறோம். சரியான ஒரு பரபரப்புலாம் இருக்குது இந்த பருத்துறை நகரம். பெரும்பாலும் வந்து இந்த பொங்கல் பானைகள் அதுவெல்லாம் வந்து இந்த ஃபேன்சி கடையில எல்லாம் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு.
இந்தியன் சல்வா 3000.
இதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தும்பலை வீதி என்று சொல்கிறது. இதில் ஒரு கடை ஒன்று இருக்குது பார்த்தீங்கன்னா, அதில் வந்து பொங்கல் பானை, அதோட வந்து பட்டங்களும் வந்து விற்கிறதுக்காக வேண்டி வந்து கட்டி வச்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நெல்லியடி பிரதேசத்தில் நிற்கிறோம். இதான் வந்து நெல்லியடி சந்தி. ஸோ இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பஸ் தரிப்பு நிலையம் இருக்குது நெல்லியடியில். இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா சரியான போக்குவரத்து நெரிசல் மிக்க இடமா கிடக்கு இன்றைக்கு. அங்கால வந்து பொங்கல் பானை எல்லாம் வச்சிருக்கு. இந்த நெல்லியடி பிரதேசத்தால் இப்படி யாழ்ப்பாணத்தை நோக்கி போய்கொண்டிருக்கிறோம்.
பார்த்தீங்கன்னா இந்த நெல்லியடி சந்தை கட்டட தொகுதிக்குள்ளே தான் வந்து போய் கொண்டிருக்கிறோம். பார்ப்போம் போய் என்ன மாதிரி நிலவரங்கள் இருக்குண்டு. பொது சந்தை நெல்லியடி ஒரு பெரிய ஒரு சந்தை கட்டட தொகுதி தான். ஆனால் பெருசாக வந்து ஆட்கள் ஒருத்தரும் இல்லை. நார்மலாக வந்து வியாபாரியாக்கள் வியாபாரம் செஞ்சு கொண்டிருக்கிறான். அதே நேரம் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த இறைச்சி மற்றது மீன்களுக்கான சந்தைகள் இருக்குது. இப்படியே இந்தியாவில் தான் இந்த மெயினான பழக்கடைகள் இருக்குது. இங்கேயும் வந்து கரும்புகள் வச்சிருக்கணும். அதே நேரம் வந்து இந்த பழங்கள் மற்றது வந்து இந்த பூஜை பொருட்கள் எல்லாம் வந்து வாங்கி கொண்டிருக்கணும். ஸோ இப்படியே போய் வந்து நாங்கள் மற்ற மற்ற இடங்களையும் பார்ப்போம். இந்தியாலயம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தளபாட வகைகளுக்கெல்லாம் நல்ல ஆஃபர்கள் கொடுத்துருக்கணும். தொடர்ச்சியாக வந்து நாங்கள் அப்படியே பயணித்து போய் கொண்டிருக்கிறோம் இந்த யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதியால். தளபாடங்களுக்கெல்லாம் வந்து ஆஃபர் கொடுத்துருக்கணும் நிறைய இடங்கள்ல. அப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ வந்து இந்த நல்லூர் பிரதேசத்துக்கிட்ட வந்துட்டோம். நல்லூர் கந்தசுவாமி கோயில். செஞ்சாலயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தோரணங்கள் வந்து பின்னி விற்பனைக்காக வேண்டி விட்டுருக்கு. முதல்ல குறிப்பிட்ட மாதிரி இந்த கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தோரணங்கள், அதுக்கேற்ற மாதிரி விறகுகள், பாலைகள் எல்லாமே வந்து விற்பனைக்காக வேண்டி வச்சுக்கணும் இந்த நல்லூர் பிரதேசத்தில். அதே மாதிரி இஞ்சாலயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தோரணங்கள் மற்றது வாழை இலைகள் எல்லாம் வந்து விற்பனைக்காக வேண்டி வந்து வச்சுக்கணும். இதெல்லாம் வந்து இந்த வருஷத்தில் நான் அவதானித்து பார்க்குற விஷயம். இதோட வந்து நான் இந்த காணொலி பகுதியை நிறைவு செய்து கொள்கிறேன். முக்கியமாக வந்து இந்த யாழ்ப்பாண நகரம், அதோட வந்து இந்த வடமராட்சியில் இந்த பருத்துறை, வல்வெட்டித்துறை, நெல்லியடி போன்ற பிரதேசங்களில் வந்து என்ன மாதிரி இந்த பொங்கல் பண்டிகைக்கான சந்தைகள் மற்றது வந்து முன்னேற்பாடுகள் நடைபெறுகின்றதை வந்து நான் இந்த காணொலி மூலமாக காண்பிச்சிருந்தேன். நான் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், எனக்கு ஒரு ஆதரவை தாங்க. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.